கோயில்களில் சொர்க்கவாசல் திறப்பு என்ற பத்தாம் வாசல் திறப்பை பற்றி விவரமாக பார்க்கப் போகின்றோம். இதற்கு முன் சில விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்வது உத்தமமாகும். அண்டம் பிண்டம் என்று இரண்டு நியாயங்கள் உண்டு. இதில் அண்டமான பெருவெளியில் உள்ள அத்தனை நியாயங்களும் கடவுளர்கள் என்று சொல்லப்படுகின்ற தத்துவங்கள் வசிக்கும் இடமும் பிண்டமான உடம்புக்குள்ளும் உண்டு. இதைத்தான் அண்டத்தில் பிண்டத்தை கண்டேன், பிண்டத்தில் அண்டத்தை கண்டேன் என்று கூறுவார்கள். அண்டம் என்பது உடல் பகுதியில் கழுத்து பகுதியின் மேல் உள்ள சிரம், அதாவது தலையாகும். பிண்டம் என்பது கழுத்துக்கு கீழ் உள்ள பகுதிகளான கழுத்து முதல் பாதம் வரை உள்ள பகுதிகளாகும். அண்டமாகிய கழுத்தின் மேல் உள்ள தலைப்பகுதியில் சந்திரன், சூரியன், அக்னி, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்னும் தத்துவங்கள் இருக்குமிடம் நெற்றி பகுதியாகும். பிண்டம் எனப்படும் கழுத்துக்கு கீழ் உள்ள பகுதிகளான பாதம் வரை உள்ள பகுதிகளில் நீங்கள் கடவுள் என்று நினைத்து கொண்டிருக்கும் தத்துவங்கள் இருக்கும் இடங்களாவன. பிரம்மா தங்கியிருக்கும் இடம், அதாவது படைத்தல் தொழில் செய்கின்றார் என்று கூறுகின்றோம் அல்லவா? அந்த படைத்தல் தொழில் என்பது உற்பத்தி ஆகும். இவ்வுற்பத்தி கடவுள் இருக்குமிடம் மர்மஸ்தானம், அதாவது பிரஜாபதி ஆகும். விஷ்ணு எனப்படும் காத்தல் தொழில் செய்யும் தத்துவ கடவுள் உடம்பில் இருக்குமிடம் தொப்புள் பகுதி ஆகும். ருத்ரன் எனப்படும் அழித்தல் தொழில் செய்யும் தத்துவ கடவுள் இருக்குமிடம் மார்பு பகுதி ஆகும். ஆக இதுவரை நாம் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவையெல்லாம் உடம்பில் இருக்கக்கூடிய தத்துவங்களைத்தான். அண்ட சராசரமான பிண்டத்தை விரித்து பார்க்கில் மிகவும் விசாலமுள்ளதாகும். அண்டத்தில் அண்டம் என்பது சந்திரன், சூரியாக்கினி, பிரம்மா, விஷ்ணுக்கள் இருக்குமிடம் புருவ மத்தியும் அண்ணாக்கு பகுதியுமாகும். இவ்விடத்தை தான் அழுகண்ணி சித்தர் தன் பாடலில் கண்ணுக்கு மூக்கடியோ காதோர மத்திமத்தில் உள்நாக்கு மேலேறி உன் புதுமை மெத்த உண்டு, உள்நாக்கு மேலேறி உன் புதுமை கண்டவர்க்கு கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டே என்று பாடுகின்றார். இவ்விடத்தில் நின்று மனம் அகலாமல் லகித்திருந்தால் பல ஆண்டுகள் மௌனம் செய்த பயனை தரும் என்கின்றார் அழுகணி சித்தர்.